cockatiel hand feeding சிக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா அடல்ட்டே நானூறுரூவாக்கு கிடைக்குது. மார்க்கெட் ப்ரைஸை நான் கம்மி பண்ணி விட்றேன்னு சொல்லி என் மேலே கோவப்படாதீங்க. அது எப்படி கிடைக்குதுன்னு நான் ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் வந்து கிரே காக்டெயிலு அடல்ட்டே நானூறுரூவாக்கு வாங்கினேன். ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அதனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் தான் நான் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆனால் மார்க்கெட் ப்ரைஸே இதுதான் சொல்லி நான் போஸ்ட் பண்ணேன்னா பெரிய பெரிய ப்ரீடரு இல்லைனா பேடை வந்து ஃபுல்லாக ஃபுல் டைம் பிஸ்னஸாக வச்சுருக்கிறவங்க என் மேலே கோவப்பட்டு சண்டைக்கு வருவாங்க. எனக்கு அதே மாதிரி நூறு பீஸ் வாங்கித்தான்னு சண்டைக்கு வர்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னாடி எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய டைம் வந்திருக்குது. தூத்துக்குடியில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து cockatiel கேட்டிருந்தாருன்னு சொல்லி நான் அலைஞ்சி திரிஞ்சு விசாரிக்கும் போது ப்ரைஸ் வந்து ஒரு ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு த்ரீ ஹண்ட்ரட் சொன்னாங்க. நான் லாட்டாக எடுப்பேன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ப்ரைஸை கம்மி பண்ணதுக்கப்புறமா அவர் டூ ஃபிஃப்டிக்கு ஒரு பீஸு போட்டார். அடல்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னார். நான் கம்மி பண்ணி கேட்டு நான் நானூறுரூவாக்கு வாங்கினேன். நான் வந்து பேர்டு வேணும்னு சொல்லி என்கொயரி பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் வாங்காமல் விட்டேன். அவர் வந்து அர்ஜென்ட்டாக சேல் பண்ணுறதுனால மட்டும்தான் அவர் ப்ரைஸு கம்மியாக கொடுத்தாரு. தூத்துக்குடி மாவட்டத்துலலாம் மேக்ஸிமம் வில்லேஜாக தான் இருக்கும். அங்கெல்லாம் வந்து யாரும் பேர்டெலாம் வளர்க்க மாட்டாங்க. அதனால் அவருக்கு பேர்டு வந்து சேல் ஆகலை, மூவ் ஆகலை. அவருக்கு நிறையா காண்டாக்டும் இல்லை. அர்ஜென்ட்டாக சேல் பண்ணணும், சும்மா கொடுத்தாலும் பரவாயில்லங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தார். அந்த ஒரே ரீசனால தான் மட்டும்தான் அவர் ப்ரைஸு கம்மியாக கொடுத்தாரு. நீங்களும் உங்கள் ஏரியாவில் இருக்கிற பேர்ட்ஸ் வளர்க்குறவங்கள சுற்றி தேடி பார்த்தீங்கன்னா உங்களாலையும் இதை விட கம்மியாக கூட பேர்டு வாங்க முடியும் கண்டிப்பாக. நான் வந்து ஒரு ட்ரேடர் தான். நான் பேர்டு வாங்கும்போது இந்த மாதிரி சேல் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறவங்க கிட்டேருந்து தான் எடுப்பேன். அதனால் எனக்கும் கம்மி ப்ரைஸில் கிடைக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் பேர்டை சேல் பண்ண மாதிரி இருக்கும். அதனால தான் என்னால் வந்து என்னால் வந்து கஸ்டமர்கிட்ட ரொம்ப லோ ப்ரைஸில் சேல் பண்ண முடியுது. உங்கள் யாருக்காவது ஏதாவது பேர்டு தேவைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ப்ரைஸில் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது என்ன என்கிட்ட வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் பேர்டு எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். ப்ரைஸ் அதிகமாக இருந்ததுன்னா நான் அதை டீல் பண்ண மாட்டேன், பேர்டு வாங்கவும் மாட்டேன்.